தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. கருத்து கணிப்புகளை எப்படி பாக்குறீங்க? கருத்து கணிப்புகள் எல்லாமே பாஜகவுக்கு சாதகமாவே இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
கருத்து கணிப்புகளை நாம் ஒருபோதும் பொருட்படுத்துவதில்லை. கருத்து கணிப்புகள் பாஜகவுக்கு சாதகமாக இருக்கிறது என்று உங்கள் கேள்வியிலேயே இருக்கிறது. ஊடகங்கள் ஒரு சார்பாக செயல்படுகின்றன என்று இப்போது நாம் சொல்லவில்லை, தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கடந்த 10 ஆண்டு கால இருண்ட ஆட்சி இந்தியாவை அதல பாதாளத்தில் சரிய வைத்திருக்கிறது. ஆனாலும் ஊடகங்கள் அந்த இருண்ட ஆட்சியின் கைப்பாவைகளாகவே செயல்பட்டு வந்திருக்கின்றன என்பதுதான் கடந்த காலங்களில் நாம் கண்டிருக்கிற கசப்பான உண்மை. அது இன்றும் தொடர்கிறது. நாளை மறுநாள் அதற்கு ஒரு முடிவு தெரியும். மக்கள் எழுதிய தீர்ப்பு ஜூன் 4ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்தியாவை சூழ்ந்த இருள் அகல இருக்கிறது. புதிய வெளிச்சம் பிறக்க உள்ளது. இந்தியா கூட்டணியின் ஆட்சி மலர உள்ளது. ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான புதிய விடியலாக ஜூன் 4ஆம் தேதி நமக்கு மலர இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் பங்களிப்பு என்பது மகத்தானது. இந்த வெற்றிக்கு பின்னர் அது மேலும் உறுதிப்படுத்தப்படும். இந்தியா கூட்டணியின் ஆட்சி அமர்வதில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு, குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பங்களிப்பு, அதிலும் குறிப்பாக திமுக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கதாக அமையும்.
இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, தமிழகத்திலும் ஓரிரு இடங்கள்ல தாமரை மலரும்னு கருத்து கணிப்பு.
அதற்கு வாய்ப்பே இல்லை. தாமரை மலர்வதற்கு தமிழ்நாட்டில் இடமே இல்லை. 40க்கு 40 திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும்.
சார், ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுக்கு பிறகு 48 மணி நேரத்துல பிரதமர் வேட்பாளர் யாருன்னு, பிரதமர் யாருன்றதை இந்தியா கூட்டணி அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இது சம்பந்தமா பேச்சுவார்த்தை இருக்கா, இல்ல தேர்தலுக்கு பிறகு தான் பேச முடியும்?
இந்தியா கூட்டணி ஜனநாயகத்தை காப்பதற்காக உருவாகியிருக்கிற ஒருமித்த கருத்துள்ள கட்சிகளின் ஒரு அணி. தேர்தலுக்கு முன்பே பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அதிலும் ஒரு ஜனநாயகபூர்வமான புரிதல் இந்த 28 கட்சிகளிடையேயும் உள்ளது. அதனால்தான் பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்காமலேயே இந்த கூட்டணி இந்த தேர்தலை சந்தித்துள்ளது. தேர்தல் வெற்றிக்கு பிறகு குறைந்தபட்ச செயல் திட்டம், காமன் மினிமம் ப்ரோக்ராம் உருவாக்கப்படும். அதற்கான கமிட்டி ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் உருவாக்கப்படுகிற போது பிரதமர் வேட்பாளர் யார் என்பதையும் தீர்மானிப்பதற்கு இடம் இருக்கிறது. யாவற்றையும் ஜனநாயகபூர்வமாக தீர்மானிப்போம் என்பதுதான் இந்தியா கூட்டணியின் சிறப்பு அம்சமாகும்.
ஆண்டுக்கு ஒரு பிரதமர் அப்படிங்கிறத ஏற்கனவே திருமாவளவன் அவர்கள் பேசியிருந்தாங்க. அது குறித்தும் அந்த கமிட்டியில பேசப்பட்டதா?
அது நானா சொன்ன கருத்தல்ல, பிரதமர் அவ்வாறு சொல்லி விமர்சனம் செய்தார். 5 ஆண்டுகளில் 5 பிரதமர்களை உருவாக்கப் போகிறார்கள் இந்தியா கூட்டணி என்று பிரதமர் கிண்டலடிப்பதைப் போல ஒரு கருத்தை சொன்னார். ஆனால் அதில் ஒரு உண்மையை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்தியா கூட்டணி வெல்லப்போகிறது, ஆட்சி அமைக்கப் போகிறது, பிரதமர்களை உருவாக்கப் போகிறார்கள் என்கிற உண்மையை பிரதமர் மோடி அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பது புலனாகிறது. அதற்கு நான் பதில் சொல்லுகிற போது, ஒரே ஒருவர் பிரதமராக இருந்து 10 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட நிலையிலும் இந்தியா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியவில்லை. சமூக நல்லிணக்கம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மதத்தின் பெயரால் வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளன. சிறுபான்மையினர் மிகுந்த அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தலித் மற்றும் பழங்குடியினருக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இந்தியாவில் இதுவரையில் இருந்ததில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் ஒரே ஒரு நபர் பிரதமராக இருந்த நிலையிலும் கடந்திருக்கிறது. ஆகவே ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்று அவர் கிண்டலடிக்கிறார். அப்படி இருந்தால் ஒன்றும் தவறில்லை என்று சொன்னேன். ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்ற நிலை எடுத்தால் அது ஜனநாயகபூர்வமான ஒரு முடிவு. அது இன்னும் ஜனநாயகத்தின் உச்சத்தை தொடுகிற ஒரு முடிவாக அது இருக்கும். ஆகவே ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்று பிரதமர் மோடி கிண்டலடித்ததற்கு பதில் சொல்லும் வகையில்தான் அதை நான் வரவேற்கிறேன். ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்பதில் எந்த தவறும் இல்லை, அது ஜனநாயக விரோத முடிவும் அல்ல என்பதை விளக்கும் வகையில் என் கருத்தை பதிவு செய்தேன்.